மலாயா பல்கலைக்கழகம் பெருமையுடன் பனி யுஎம் விளையாட்டுப் போட்டி ஈராயிரத்து இருபத்தி நான்கை நடத்தியது. மலாயா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் இந்திய மாணவர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடந்த இந்த போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பழைய மாணவர்கள், தற்போதைய மாணவர்கள் உட்பட அவர்களின் குடும்பங்களும் இணைத்து விளையாட்டுப் போட்டிகள் ஒற்றுமை கலாச்சார நாளாக மாறியது. இந்த நிகழ்வில் வாலிபால், டார்ட்ஸ், கேரம், பேட்மிண்டன், எழுவர் கால்பந்து போட்டி உட்பட பல போட்டிகள் நடந்தன. மலாயா பல்கலைக்கழக அரேனா சுக்கான் மைதானத்தில் நடந்த இப்போட்டியில் குழந்தைகளுக்கான பிரிவுகளும் இருந்தன. இந்த விளையாட்டுப் போட்டியில் புஷ்பிதா அணி வெற்றி பெற்றது. மேலும் ஐந்தாம் கல்லூரி இரண்டாவது இடத்தை பிடித்தது. பனி யுஎம் விளையாட்டு பண்டிகை இயக்குனர் எஸ் பிரசாத் நிகழ்ச்சியின் வெற்றிக்கு பங்களித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார்.